Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அஜித்தோட Mankatha வெளியான 13வது ஆண்டு இது. 2011ஆம் ஆண்டு Venkat Prabhu இயக்கத்தில் அஜித் தனது 50வது படமாக Mankatha படத்தை பண்ணார். அந்த படம் பண்ணும்போது என்ன, அது வரைக்கும் Venkat Prabhu க்கு இருந்த இமேஜ் என்னன்னா, ஒரு விளையாட்டு தனமான இயக்குனர் அப்படிங்கிற ஒரு இமேஜ் அவருக்கு இருந்தது. நல்ல படங்கள் பண்ணாரு. ஆனா வந்து தன்னுடைய படங்களை தானே ட்ரோல் பண்ணிக்கிற ஒரு ரகம் Venkat Prabhu. அதனால பெரிய அளவுக்கு அவர் சீரியஸா வந்து எடுத்துக்கல யாருமே. அந்த நேரத்துல தான் அஜித் கூட அவருக்கு இந்த படம் வந்து அமைஞ்சது. Mankatha அப்படின்னு பேர் வச்சாரு. அதுவும் விளையாட்டுத்தனமாவே இருக்காடா அப்படின்னு தான் நினைச்சாங்க. படத்தை வந்து தயாநிதி அழகிரி அவர் தான் வந்து படத்தோட ப்ரொடியூசர், கிளவுட் நைன் அப்படின்னு அவருடைய பேனர்ல பண்ணாரு. ஆனா ரிலீஸ் பண்ணது வந்து சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணுச்சு. படம் வெளியாச்சு, யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே வந்து ரசிகர்களுக்கு வந்து அது ஒரு விருந்து மாதிரி அமைச்சது Mankatha படம். அது முதல் காட்சியில, முதல் படத்துல அந்த டைட்டில்ல தொடங்கி கடைசி காட்சி வரைக்கும் வந்து விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாத அத்தனை நேர்த்தியான ஒரு திரைக்கதைன்னு சொல்லலாம் Mankatha வை. ஒரு ஆக்ஷன் படம் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடமா Venkat Prabhu அந்த படத்தை வந்து கொடுத்திருந்தார். எல்லாருக்குமே ஆச்சரியம் என்னன்னா, Venkat Prabhu எப்படிரா இப்படி ஒரு ரேசி அண்ட் ஸ்பைசி என்டர்டைன்மெண்ட்டை கொடுத்தாரு அப்படிங்கிறது தான் பலருக்கும் ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஆனா அஜித் ரசிகர்களுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் பேக்கேஜா அமைஞ்சது. நீங்க Mankatha படத்தை இப்போ கூட தொலைக்காட்சியில போடும்போது ஒரு வாட்டி பாருங்க, உங்களை வந்து எந்த இடத்துலையுமே வந்து தொய்வடை வைக்காது. அப்படியே வந்து முதல் காட்சியில இருந்து விறுவிறுவிறுன்னு போயிட்டே இருக்கும். அத்தனை திருப்பங்கள், ட்விஸ்ட்னு சொல்றோம் இல்லையா, ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்ட்னு படம் முழுக்க ட்விஸ்ட் தான். ஆனா எங்கேயுமே உங்களுக்கு சலிப்பு வராது. நிறைய திருப்பங்கள் இருந்தா பொதுவாக ஒரு படத்துல பாக்குறவங்க ஒரு கட்டத்துக்கு மேல வந்து சலிச்சு போயிடுவாங்க. ஆனா இந்த படத்துல அது எங்கேயுமே வராது. கடைசி காட்சி வரைக்கும் எத்தனைக்கும் வந்து வில்லன் ஷேட்ல தான் இருப்பார் அஜித். கிட்டத்தட்ட ஒரு வில்லன் மாதிரி தான் படம் முழுக்க வருவாரு. ஆனா நம்ம அந்த வில்லனை தான் கொண்டாடிக்கிட்டே இருப்போம். நல்லவனா வர்ற யாருமே வந்து நம்ம அதுல கொண்டாட மாட்டோம். அஜித்தை தான் வந்து நம்ம கொண்டாடுவோம். ஏன்னா அந்த கேரக்டர் வந்து அந்த அளவு சுவாரஸ்யமா வச்சிருந்தாரு. அது அஜித்துக்கு தனிப்பட்ட முறையிலும் கூட பிடிச்ச கேரக்டர்னா அந்த Mankatha படத்துல வர்ற அவருடைய ரோல் தான். அந்த படத்துல இன்னொரு முக்கியமான அம்சம், அதாவது அஜித் படத்தோட நாயகன்னா இன்னொரு நாயகன் யாருன்னா படத்தோட இசையமைப்பாளர் Yuvan Shankar Raja. இன்னைக்கு யுவன் சங்கர் ராஜாவுக்கு பிறந்த நாள் வேற. அவருடைய இசையில் வெளியான Mankatha வுக்கு 13வது பிறந்த நாள் இது. அதனால ரெண்டுத்தையும் செலிப்ரேட் பண்ற மாதிரி இந்த வீடியோவை எடுத்துக்கோங்க.
Yuvan Shankar Raja கொடுத்த ஒவ்வொரு பாட்டும் ஒரு ஒரு ரகம் அந்த படத்துல. அதே போல பின்னணி இசை, நீங்க இன்னொரு வாட்டி படம் பாருங்க, பின்னணி இசை வந்து இந்த திரைக்கதையை வந்து எப்படி வந்து தாங்கி பிடிச்சிக்கிட்டு அப்படி வேக வேகமா நாலு கால் பாய்ச்சல்ல ஓடும். அந்த அளவுக்கு வந்து பின்னணி இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாரு. பாடலுக்கும் வந்து ரொம்ப சிறப்பா வந்து இசையமைச்சிருந்தார். அதனால தான் பல ரசிகர்கள் வந்து அஜித்தோட ரசிகர்கள் குறிப்பா யுவனுக்கு வந்து ரொம்ப தீவிரமான ரசிகர்களை மாறினது இந்த Mankatha படத்துக்கு பிறகு. அந்த மங்காத்தாவோட வெற்றி, அதே போல அந்த மங்காத்தாவுக்கு அமைஞ்ச பாடல்கள், இதையெல்லாம் பார்த்த Vijay ரசிகர்கள் பலரும் வந்து நீங்களும் ஒரு முறை மீண்டும் விஜயோட இணையணும், அதே போல Venkat Prabhu இணையணும், நீங்கெல்லாம் இணைஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்கு படத்தை கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த படம் Mankatha வெளியான பிறகு பலர் வெளிப்படையவே Venkat Prabhu கேட்டாங்க. அதே போல Yuvan Shankar Raja வந்து ரொம்ப பெரிய கேப் ஆயிடுச்சு Vijay படத்துக்கு இசையமைச்சு, அதனால அவர்கிட்டயே வந்து அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாம் வந்து அத்தனை பேருடைய அந்த வேண்டுதலும் இணைந்துதான் அந்த GOAT படத்துல இந்த கூட்டணி அமைஞ்சது. நம்ம திரும்ப மங்காத்தாவுக்கு வருவோம். Mankatha வந்து படம் சிறப்பான படம் ஒரு பக்கம், சிறப்பான பொழுதுபோக்கு படம், நல்ல பாடல்கள் அமைஞ்ச படம், பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம். இந்த பொதுவாக இந்த 50வது படம் 100வது படம் ஓடாது அப்படின்னு சென்டிமெண்ட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இங்கே எடுபடல. இந்த 50வது படத்திலேயே மிகப்பெரிய பம்பர் ஹிட் அப்படின்னு சொன்னா இந்த மங்காத்தாவை சொல்லலாம். மிகப்பெரிய வெற்றி படம், பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து மிகப்பெரிய வசூலை குவிச்சது. சன் பிக்சர்ஸுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்த படங்களில் ஒன்றாக அந்த Mankatha அமைஞ்சது. அதுக்கு முன்ன வந்து அவங்க எந்திரன் ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய ஒரு வசூலை குவிச்சிருந்தாங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய வசூலை பெற்ற படம் எந்திரன் அப்படின்ற ஒரு பேர் அவங்களுக்கு இருந்தது. அந்த வெற்றியின் தொடர்ச்சியா வந்து Mankatha அவங்களுக்கு வந்து அமைஞ்சது. அந்த மங்காத்தாவோட 13வது வருஷம், 13 ஆண்டுகள் ஆனாலும் பார்ப்பவர்களை சலிப்படையாம ரசிக்க வைக்கிற ஒரு படமா Mankatha வந்து அமைஞ்சிருக்கு. அதே போல Yuvan Shankar Raja இத்தனை ஆண்டு காலம் திரையில் நிலைத்திருக்கிற ஒரு இளம் இசையமைப்பாளர்னா அதுல Yuvan Shankar ராஜாவுக்கு முக்கியமான இடம் உண்டு. 16 வயசுல ஒரு இசையமைப்பாளரை அறிமுகமானாரு அரவிந்தன் அப்படின்ற படத்துல. அன்னைக்கு கலைவாணர் அரங்கத்துல அந்த படத்தோட பூஜை நடந்தது. மரியாதைக்குரிய பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் தான் யுவன் சங்கர் ராஜாவையும் அறிமுகப்படுத்தினார். அவங்க அப்பாவை அறிமுகப்படுத்தின அதே பஞ்சு அருணாச்சலம் Yuvan Shankar ராஜாவை அவரது 16வது வயதில் வந்து இசையமைப்பாளரை அறிமுகப்படுத்துறாரு. நல்லா கேட்டுக்கோங்க, அந்த நிகழ்ச்சிக்கு இளையராஜா வரல.
இளையராஜா வராமல் அவருடைய மகனுடைய அந்த இசை, ஒரு இசையமைப்பாளராக அவர் அறிமுகமான படம் அது. அந்த முதல் படத்திலேயே வந்து அவருடைய தன்னுடைய முத்திரை பதிச்சார். முதல் படத்திலும் அனைத்து பாடல்களும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. படம் கொஞ்சம் சுமாரானா கூட பாடல்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை இளையராஜாவுக்கு பிறகு இளைஞர்களை வந்து மிகப்பெரிய அளவில் ஈர்த்த ஒரு இசையமைப்பாளர்னா அது வந்து Yuvan Shankar Raja தான். ஒரு கட்டத்துல ஏஆர் ரஹ்மான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு உலகம் முழுக்க தெரிந்த ஒரு இசையமைப்பாளராக வளர்ந்து நிற்கிறாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் Yuvan Shankar Raja தான் நம்பர் 1 நிற்கிறார். அந்த அளவுக்கு வந்து ரசிகர் பட்டாளம் இளைஞர்கள், குறிப்பா கல்லூரி மாணவர்களினுடைய இசை நாயகன்னா அது Yuvan Shankar Raja தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் 2000 அந்த ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு அவர் வளர்ந்தாரு. அவர் இசையில வெளியான பல பாடல்கள் வந்து இளைஞர்களின் தேசிய கீதமா இருந்தது. அதுலயும் தீனா படத்துல அவர் வந்து ஒரு 2 பாடல்கள் போட்டிருப்பாரு. அதை வந்து கொண்டாடினாங்க. அதிலும் இந்த சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் அப்படின்ற ஒரு பாட்டு வந்து அன்னைக்கு அடைஞ்ச பாப்புலாரிட்டி இருக்கு, அதெல்லாம் சொல்லவே முடியாது. நிறைய பாடல்கள் அது போல நிறைய படங்கள் வந்து அவருடைய இசைக்காகவே ஓடின. அவங்க அப்பாவுக்கு எப்படி நடந்ததோ அதே போலத்தான் யுவனுக்கும் அவரது இசைக்காகவே பல படங்கள் ஓடின. இன்னைக்கும் யுவன் வந்து தமிழ் திரையுலகின் மிக முக்கியமான ஒரு இசை கலைஞராக வந்து நிற்கிறார், இசையமைப்பாளராக நிற்கிறாரு. அவரது இசைக்காக பல பெரிய படைப்பாளிகள் காத்திருக்காங்க. இன்னும் பல ஆண்டுகள் அவர் வந்து இதே நிலையில் தொடரணும். அவரது தந்தை இளையராஜா அளவுக்கு அவரும் சாதனைகள் படைக்கணும் அப்படின்னு அவரது இந்த பிறந்த நாளில் வாழ்த்துவோம். Mankatha குழு GOAT படத்துல திரும்ப வந்து சேர்ந்திருக்கு. கதாநாயகன் மட்டும்தான் மாற்றம். இந்த GOAT எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை தருது அப்படின்னு பார்ப்போம்.